இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக anbilmaheshpoiyamozhi பதவி வகித்து வருகிறார். அவருடைய நிர்வாகத்தில் எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டிய குறைகளை விட திமுகவின் அபிமானிகள் மற்றும் திமுகவின் கூட்டணி கட்சிகள் சுட்டிக்காட்டிய குறைபாடுகளே அதிகம். நாற்பதாயிரம் கோடிக்கு அதிகமான பட்ஜெட்டை கொண்டதுதான் கல்வித்துறை. எந்த போட்டியும் இல்லாமல் வாங்கினார் anbilmaheshpoiyamozhi. காரணம், அவர் அமைச்சர் பதவி வாங்கியது உதயநிதி கோட்டாவில்தான் என்கிறார்கள் அறிவாலய வட்டாரங்கள். மேலும் அன்பில் மகேஷ் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராகவும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை வகுப்பெடுப்பதற்காக சென்ற mahavishnu என்பவரை மையமாக வைத்து அடுத்த சர்ச்சை வெடித்துள்ளது. அடுத்து வர இருக்கிற பொதுத் தேர்வுகளை, கல்வி உலகில் நிலவும் போட்டிகளை எப்படி எதிர்கொள்வது, மாணவர்கள் எந்த மாதிரியான செயல்களை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பது குறித்து mahavishnu என்ற யூடியூப் பிரபலம் அழைக்கப்பட்டார். அவர் மாணவ மாணவிகளிடம் கர்மா குறித்தும் சுயநலம், பாவம், புண்ணியம் குறித்து எடுத்துரைத்தார். அவர் எந்தவித பாவங்களையும் செய்யாதீர்கள், யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது, அது மீண்டும் நமக்கே வந்து சேரும் என திருக்குறளை மேற்கோள் காட்டி எடுத்துரைத்தார். மேலும் மாணவர்களிடம் ஏன் பாவம் புண்ணியம் பற்றி பேசுகிறீர்கள் என அங்கிருந்த ஆசிரியர் தட்டி கேட்டார். இந்த வீடியோவானது வெளியாகி சர்ச்சையை கிளப்பியது. இதற்கிடையில் அசோக் நகர் பள்ளிக்கு சென்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் mahavishnuவை தட்டி கேட்ட தமிழாசிரியர் சங்கருக்கு பாராட்டு தெரிவித்தார். மாணவிகளிடம் உரையாற்றினார். அதற்கு பிறகு சில மணி துளிகளில் அப்பள்ளியின் தலைமையாசிரியர் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். ஆசிரியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட mahavishnuவை சும்மா விடமாட்டேன் என்று காட்டமாக பேசி எச்சரிக்கை விடுத்தார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmaheshpoiyamozhi. பள்ளி மாணவர்களிடையே ஆன்மீகம் குறித்தும் புண்ணியம் குறித்தும் பேசுவது எந்த விதத்தில் தவறு என mahavishnuவுக்கு ஆதரவு பெருகியுள்ளது. மேலும் யூடியூபர் மீது ஆக்ஷன் எடுக்கும் அமைச்சர் தனது துறையில் உள்ள ஓட்டைகளை அடைக்க மறந்துவிட்டார் போலே உதயநிதியின் ரசிகர் மன்ற தலைவரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் துறையில் என்ன நடக்கிறது என பல தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகள் இதுவரை இல்லாத அளவுக்கு கடும் நெருக்கடியை சந்திக்கும் நேரம் இது. அறுநூற்றி எழுபது மேல்நிலைப் பள்ளிகள், நானூற்று முப்பத்தைந்து உயர்நிலைப் பள்ளிகள், ஆயிரத்து மூன்று நடுநிலைப் பள்ளிகள், ஆயிரத்து இருநூற்று முப்பத்தைந்து தொடக்கப் பள்ளிகள் என்று ஒட்டு மொத்தமாக மூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்து மூன்று அரசு பள்ளிகள் இப்போது தலைமை ஆசிரியர்கள் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்ற தகவல் வெளியாகி உள்ளது. அது மட்டுமல்ல, பல அரசு பள்ளிகள் கட்டிடங்கள் மோசமடைந்து உள்ளது. சில பள்ளிகளில் சாதிய மோதல்கள் நடந்துள்ளது. தனியார் பள்ளியில் போலி என்சிசி கேம்ப் நடத்தி பதிமூன்று வயதுடைய சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளார். எல்லா புகார்களும் வானத்தை அப்படியே வட்டமடித்துக் கொண்டிருக்க அமைச்சரோ யூடியூபர் மீது ஆக்ஷனில் இறங்கியுள்ளார் என பல கேள்விகளை முன்வைத்து வருகிறார்கள் நெட்டிசன்களும் எதிர்க்கட்சிகளும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.